அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய ஆன்மீக சிந்தனையில் சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ஆனந்தமூர்த்தி அவர்களுடைய ஆன்மீக சொற்பொழிவுகளிலிருந்து தீட்சையும் மனித ஜீவன்கள் வாழ்வில் அதன் முக்கியத்துவமும் என்பதை பற்றி சில விஷயங்களை சொல்ல நினைக்கின்றேன். வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு லட்சியம் அல்லது லட்சியத்தின் வழியை காட்டுகின்ற சில வழிகாட்டும் காரணிகள் தேவைப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நாம் பேசுகின்ற இந்த மனித முன்னேற்றத்தின் பகுதியிலும் அத்தகைய காரணிகள் அவசியமாக இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், மனித வாழ்வு என்பது ஒரு லட்சிய ஓட்டம் என்று. மனித முன்னேற்றத்தை வேகப்படுத்துவதற்கு நமக்கு மிகவும் ஆற்றல் மிக்க ஒரு வழிகாட்டி தேவை. உதாரணமாக மன உறுதி என்ற காரணி மனிதர்களுடைய உடல் மற்றும் மனோ இயக்கத்தை ஆன்மீக இயக்கத்தோடு இணைக்க உதவி செய்து தெய்வீகத்திலே கலக்கச் செய்கின்றது. அத்தகைய வழிகாட்டும் காரணி ஒரு அதிநுண்மையான மூலப்பொருளில் இருந்து வர வேண்டும். மனிதர்களுடைய ஆன்மீக தீட்சைக்கான வழிகாட்டுகின்ற காரணியானது பரம புருஷனிடமிருந்து வருகிறது. அதனால்தான் ஆனந்த சூத்திரத்திலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, பிரம்மேவ குரு ரேக நா பரஹ என்று. அதாவது பரமபுருஷன் மட்டுமே குரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்களுக்கான அனைத்து ஊக்கங்களும் அந்த மூலப்பொருளில் இருந்துதான் வருகின்றது. தீட்சையை பொறுத்தவரை அதில் இரண்டு வகை இருக்கின்றது. முதல் வகை பொதுவாக வைதிக தீட்சை என்றும், இரண்டாவது வகை பொதுவாக தாந்திரிகி தீட்சை என்றும் சொல்லப்படுகிறது. வேதா என்ற சொல்லுக்கு அறிவு புலமை என்று அர்த்தம். அந்த அடிப்படையில் பார்த்தால் வைதிகி தீட்சை என்றால் ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும் என்பவற்றை தெரிந்து கொள்ளும் ஆவல் உண்டாகின்ற போது அவன் பரம புருஷனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும்.
ஓ இறைவா, என்னால் தெளிவாக பார்க்க முடியவில்லை, ஏனென்றால் குருடாக்கும் இருளால் நான் சூழப்பட்டு கிடக்கின்றேன். உன்னுடைய கருணையால் எனக்கு வழிகாட்டு, என்னால் தானாக செல்ல முடியவில்லை, உன்னுடைய கருணையால் எனக்கு சொல்லிக் கொடு, நான் எப்படி முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இதுபோல வேண்டிக் கொள்ளுகின்ற பாடத்தை அவர்கள் கற்றுக்கொள்ளும் போது அதற்கு வைதிகி தீட்சை என்று பெயர். ரிக்வேதத்தில் உள்ள காயத்ரி ரிக்கு மற்றும் மற்ற சில ரிக்குகள் இது போன்ற மந்திரங்களை கொண்டதுதான். காயத்ரி சந்தத்தில் இந்த செய்யுள் இயற்றப்பட்டுள்ளதால் தான் அதை காயத்ரி மந்திரா என்று சொல்லுகின்றோம். அதற்கு பிறகு அதே மனிதன் பரமபுருஷனின் அருளால் உடல், மனம் மற்றும் ஆன்மீகம் ஆகிய பகுதிகளில் முன்னேற்றத்தை அடைவதற்கான சரியான வழியை கற்றுக்கொள்ளும் போது அதற்கு தாந்திரிகி தீட்சை என்று பெயர். ஜன்மனா ஜாயத்தே சூத்ரஹ சம்ஸ்காராத் த்விஜ உச்சியத்தே வேத பாதாத் பவேத் விப்ரஹ பிரம்ம ஜானதி பிராமணஹ. பிறப்பால் எல்லோரும் விலங்கின் பண்புகளை உடைய சூத்திரர்கள்தான். மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொள்வதால், அதாவது அடுத்தடுத்த பிறவிகளில் புதுப்பித்துக் கொள்வதால் அந்த மனிதன் த்விஜ ஆகின்றான். அதாவது மனிதனாக ஆவதற்கான விருப்பம் அவனிடத்தில் வெளிப்படுகிறது. அதனால் அதற்கடுத்த நிலையில் அவன் விப்ரனாகிறான். அதாவது வேதாந்தங்களை கற்றறிந்து அறிவுடையவனாக ஆகின்றான். முடிவில் அவன் பிரம்மத்தை உணரத் தொடங்கும் போது, அதாவது மனோ ஆன்மீக தீட்சையை பெறுகின்ற போது அவனோ அல்லது அவளோ பிராமணன் ஆகிறான். சம்ஸ்காரா என்றால் என்ன? இங்கே சம்ஸ்காரம் என்றால் வைதிக தீட்சை என்று பொருள். தீட்சைக்கு பிறகு அந்த குறிப்பிட்ட மனிதன், அந்த சாதகன் எவ்வாறு செய்வது, என்ன செய்வது, எதற்காக செய்ய வேண்டும், அவனுடைய அல்லது அவளுடைய உண்மையான பாதை எதுவாக இருக்க வேண்டும் என்பனவற்றை தெரிந்து கொள்வதற்கு போதுமான அறிவு புலமையை அந்த சாதகன் பெறுகின்றான். இவை அனைத்தையும் அவன் கற்றுக்கொள்ளுகின்றான். இதைத்தான் தாந்திரிகி தீட்சை என்று சொல்லுகின்றோம். இந்த பாதையை பின்பற்றிய பிறகு அந்த மனிதன் ஆன்மீகத்தின் சிகரத்தை அடைகின்றான்.
அவனோ அல்லது அவளோ பிராமணன் ஆகிறான். Diiksa என்ற சொல் தந்திராவில் விளக்கப்பட்டிருக்கிறது. தீப ஞானம் ஜதோ தத்யாத் குறியாத் பாபக்ஷயம் தத தஸ்மாத் தீக்ஷேதிஷா புரோக்த சர்வதந்திரஸ்ய சம்மதா. இதன் பொருள் என்னவென்றால், மந்திரத்தின் ஆழமான உட்பொருளை உணரும் ஆற்றலையும் சம்ஸ்காரங்களை அல்லது வினை பயன்களை அழிக்கக்கூடிய ஆற்றலையும் தருகின்ற பயிற்சி முறைக்கு Diiksa என்று பெயர். இதுதான் இதன் பொருள். தீப ஞானம் என்றால் கை விளக்கு, பந்தம், தீபந்தம், டார்ச் என்று அர்த்தம். அதாவது ஒரு மனிதனை விலங்கு நிலை என்ற இருளிலிருந்து தெய்வ நிலை என்ற வெளிச்சத்திற்கு வழிகாட்டுகின்ற அறிவு புலமை என்று அர்த்தம் தீப ஞானம் என்றால். ஆரம்பத்தில் மனிதர்களுக்கு வழியில் வெளிச்சம் தருகின்ற கைவிளக்கு தேவைப்படுகிறது. தீபஞான என்ற சொல்லின் முதல் எழுத்து தி என்பது. ஒரு ஆன்மீக சாதகன் மிக மிக எதிர்மறையான நிலையிலிருந்து நேர்மறையின் முடிவு நிலையை நோக்கி செல்லுகின்ற போது என்ன நடக்கிறது? அவனுடைய அல்லது அவளுடைய சேர்த்து வைத்திருந்த வினைப்பயன்கள் கழிய ஆரம்பிக்கின்றன. அதாவது அவனுடைய அல்லது அவளுடைய வினைப்பயன்கள் மறைய ஆரம்பிக்கின்றன. இவ்வாறு வினைப்பயன்கள் கழிவதற்கு சமஸ்கிருதத்திலே பாபக்ஷயம் என்று பெயர். க்ஷயம் என்ற சொல்லின் முதல் எழுத்து க்ஷா என்பது. எனவே தீபனி என்ற சொல்லின் தி என்ற எழுத்தும் க்ஷயம் என்ற சொல்லின் க்ஷா என்ற எழுத்தும் இணைந்துதான் Diiksa என்று ஆகிறது. பெண்பால் பிற்சேர்க்கையான தாவை கூட சேர்க்கும் போது Diiksa என்று ஆகிறது சமஸ்கிருதத்தில். சதாசிவ பெருமான்தான் அனைத்து தந்திர சாஸ்திரங்களுக்கும் தந்தை. அவருடைய கருத்தின்படி Diiksa என்பதன் உண்மையான விளக்கம் இதுதான். மன மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக மனிதர்கள் இந்த தீக்ஷாவின் பயிற்சிகளை கடந்து வந்தே ஆக வேண்டும். வேறு வழியே கிடையாது. இத்துடன் இந்த சொற்பொழிவு முடிவடைந்தது. நன்றி.